எதுக்காக வேண்டியாவது கஞ்சி ஊத்த மாட்டானா? ஆனா பெரும்பாலும் ஊத்துறது இல்லை, அது வேற விஷயம். பெரும்பாலான பிள்ளைங்கள் வந்து முதியோர் இல்லத்துக்கு அனுப்பிடுறாங்க. ஆனா பிள்ளைய பெறவன் இப்படி இதுக்கு தான் பெறான். பிள்ளை பெற ஆசைப்படக்கூடியவன் வந்து தன்னுடைய பிள்ளைகள் வந்து தன்னை கவனித்துக் கொள்வார்கள் என்று ஆசைப்படுகிறான். இப்ப கடவுள் வந்து முதுமையாக இருப்பாரா? கடவுள் வந்து கிழவனாயிருவாரா? கடவுளுக்கு இயலாம போயிருமா? பின்ன எதுக்கு புள்ள அவருக்கு எதுக்கு? இப்ப கடவுள் வந்து அவருக்கு முதுமை கிடையாது, அவருக்கு பலவீனம் கிடையாது, அவருக்கு இயலாமை கிடையாது அப்படின்னு நினைக்கும் பொழுது கடவுளுக்கு புள்ள தேவையில்லைன்னு ஆயிடுது. இரண்டாவது ஒருவன் எதுக்காக வேண்டி பிள்ளையை ஆசைப்படுறான்னு கேட்டா, அவன் கஷ்டப்பட்டு சேர்த்த சொத்துக்கள் வந்து அவனிலிருந்து உருவானவருக்கு போய் சேரணும். நம்ம மரணித்துருவோம், மரணத்திற்கு பிறகு நம்ம சேர்த்த சொத்துக்கள் எல்லாம் கண்டவன் சாப்பிடக்கூடாது, நம்மிலிருந்து உருவான நம்மை பேர் சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு உதவணும் என்பதற்காகத்தான் இரண்டாவது வந்து வாரிசுகளுக்கு ஒரு மனிதன் ஆசைப்படுகிறான். கடவுள் என்ன சாவ போறாரா? சாவ போறாருன்னு சொன்னா பிள்ளையை பத்தி விட்டுட்டு போகலாம், அந்த புள்ள வந்து அந்த இடத்தை எடுத்துக்கிடுவாரு. இப்ப கடவுள் எப்பவும் இருக்க போறாருங்கும் போது எதுக்கு? இந்த சூரியனுக்கு அவர் தான் முதலாளி, இந்த சந்திரனுக்கு அவர் தான் முதலாளி எஜமானு, இந்த பூமிக்கு அவர் தான் எஜமான், நம்ம அனைத்துக்கும் அவர் தான் சொல்லும் பொழுது அப்ப அதை ஆள்வதற்கு இன்னொரு ஆள் தேவையில்லை. அப்ப கடவுள்னு நம்ம ஒருவரை நினைச்சிட்டோம்னு சொன்னா அவருக்கு வந்து புள்ள குட்டி கிடையாது, மகன் கிடையாது, மகள் கிடையாது, இதெல்லாம் இல்லைன்னு வச்சுட்டீங்கன்னு சொன்னா எந்த ரிலேஷன்ஷிப்பும் வராது. தாய் தந்தை இல்லைன்னு இப்ப ஆயிடுச்சோ, அண்ணன் இருக்க முடியாது. தாய் தந்தை இருந்தா தானே ஒரு அண்ணன் தம்பி எல்லாம் வரும். தாய் தந்தை எப்ப கிடையாதுன்னு முடிவு பண்ணிட்டீங்களோ, கடவுளுக்கு அண்ணன் இல்ல, கடவுளுக்கு அக்கா இல்ல, கடவுளுக்கு தம்பி இல்ல, கடவுளுக்கு தங்கச்சி இல்ல, கடவுளுக்கு தாய் மாமா இல்ல. தாய் இருந்தா தான் தாய் மாமா இருப்பாரு. கடவுளுக்கு மாமா இல்ல, கடவுளுக்கு சித்தப்பா இல்ல, கடவுளுக்கு ஒண்ணுமே இல்ல. கடவுள் கடவுள் தான். கடவுள்ங்கிறவர் வந்து எந்த உறவுக்குள்ளும் கட்டுப்படுத்த முடியாதவர் என்று உலகத்திற்கு Islam வந்து கடவுளை வந்து அறிமுகப்படுத்துகிறது. தேவையில்லைன்னு சொன்னா அதுக்கு இவ்வளவு விளக்கம். அதே மாதிரி கடவுள் என்று ஒருவரை நம்புகிறோம் சொன்னா கடவுளுக்கு பலவீனம் இருக்கக்கூடாது. நமக்கு பலவீனம் இருக்கிறது. நம்ம எப்போ ஒரே மாதிரி இருக்க மாட்டோம். கொஞ்ச நாளைக்கு இது இளமையா இருப்போம், அப்புறமேல தளர்ந்து போயிருவோம், நோய் வரும், பலவிதமான கஷ்டங்களை அனுபவிப்போம். இப்படியான துன்பங்கள் எல்லாம் கடவுளுக்கு இருக்குன்னு வைங்க. அவர் கடவுளா? அவருக்கு வர்ற பலவீனத்தை அவர் தடுத்துக் கொள்ள முடியல, அவருக்கு வர்ற நோயை அவர் நீக்கிக் கொள்ள, நோய் வராம அவர் தடுத்துக் கொள்ள முடியலன்னு சொன்னா அவர் எப்படி நம்ம நோயை நீக்குவாரு? அப்ப கடவுள் என்று நம்ம ஒருத்தரை நம்புறோம்னு சொன்னா அவருக்கு நோய் வரக்கூடாது, அவருக்கு முதுமை வரக்கூடாது, அவருக்கு பலவீனம் வரப்போகக்கூடாது. போங்க ரொம்ப கஷ்டமா இருக்கு, நம்ம கடவுள்கிட்ட கேட்கிறோம், கடவுளே எனக்கு அதை கூட இதை கொடுக்கணும். அட போடா, இத்தனை வருஷமாச்சு நான் தளர்ந்து போயிட்டேன், இப்போ வந்து என்கிட்ட கேட்கறேன்னு சொல்ல முடியுமா? சொன்னா கடவுளா இருப்பாரா? கடவுள் வந்து எப்ப கேட்டாலும் என்ன கேட்டாலும் எதையும் செய்வதற்கு ஆற்றல் உள்ளவரா இருந்தா தான் அது வந்து கடவுள் ஏத்துக்கிறதுல ஒரு அர்த்தம் இருக்குது. இப்படியெல்லாம் இல்லாத ஒருத்தர் கடவுள் நம்புறத ஒரு பயனுமே இல்லை. நம்மள மாதிரி தான் கடவுள் இருக்கிறாரு, எல்லா வகையிலும் நம்மள மாதிரி தான் இருக்காருன்னு சொன்னா அவர் வந்து கடவுளா இருக்கிறதுக்கு தகுதி இல்லை. இப்படின்னு சொல்லி கடவுளுக்கு அந்த நோய், முதுமை, பலவீனம், வீக்னஸ் என்னென்ன இருக்குதோ, அசதி, மறதி, அசதியா இருக்கு. நம்ம ஒரு வேலை செய்யறோம், நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் பேசுவோம், அதுக்கப்புறம் டயர்ட் ஆயிருவோம், உட்கார்ந்துருவோம். ஒரு அரை மணி நேரம் பேசுவாங்க சில பேர், டயர்ட் ஆயிருவாங்க. ஒரு ஒரு மணி நேரம் வேலை செய்வாங்க, டயர்ட் ஆயிருவாங்க. கடவுள் எப்படி டயர்ட் ஆயிருவாரா?
டயர்டான அவர் எப்படி கடவுள் மீதி நேரத்தை யார் பாக்குறது? அப்புறம் கடவுள் ஒரு எட்டு மணி நேரம் வேலை பண்ணிட்டு பதினாறு மணி நேரம் டயர்ட் ஆகிட்டாருன்னா பதினாறு மணி நேரம் யார் உலகத்தை நிர்வகிக்கிறது? அப்ப பதினாறு மணி நேரம் தானா இயங்கும்னா அப்ப எட்டு மணி நேரம் இயங்கிட்டு போகுது. அப்புறம் ஏன் கடவுள்? அப்ப கடவுள் என்று நம்ம ஒருத்தர் நம்புறோம்னு சொன்னா அவருக்கு வந்து அசதிலாம் வரக்கூடாது. சோர்வு, அசதி, ரொம்ப கஷ்டமா இருக்குப்பா, வேலை கடுமையான வேலையா இருக்குது அப்படின்லாம் அவர் கொடி பிடிக்க கூடாது. யூனியன் ஆரம்பிச்சுக்கிட்டு ரொம்ப வேலை வேலை பழுவா இருக்குன்னு சொல்ல முடியுமா? அவரு குள்ள யோமின் ஹோபிஷான், எல்லா நாளும் அவருக்கு வேலையில இருந்துகிட்டு இருக்கிறார். அதான் கடவுள். கடவுளுங்கிறவருக்கு வந்து எப்ப பார்த்தாலும் வேலை வேலை வேலை, ஒவ்வொரு வினாடியும் வேலை. நான் பேசுவதா இருந்தால் நான் பேசுவதற்கான ஆர்டர் அவற்றில் தான் வந்துகிட்டு இருக்கிறது. அதே நேரத்தில் நீங்கள் கேட்டுக் கொண்டிருக்கிறீர்கள் என்று சொன்னா அதற்கான உத்தரவு அவரிடமிருந்து வந்து கொண்டிருக்கிறது. ஒரு வினாடி வந்திருக்கிறது. நீங்கள் அசைகிறது, ஆடுவது, சிரிப்பது, பேசுவது, என்னென்ன செய்து கொண்டிருக்கிறீர்களோ அவ்வளவையும் அவருடைய கண்காணிப்புல இயங்கிக் கொண்டிருக்கிறது என்று நம்ம நம்பும் பொழுது அப்ப கடவுளுக்கு சோர்வு கிடையாது. கடவுள் இருக்காரு. நம்ம ஒரு கோரிக்கை வைப்போம், அவர் நூறு பேர் கோரிக்கை வச்சவன ஒரு பத்து பேர் மறந்துட்டு, ஆஹா ஆமா நீ போன வருஷம் ஒரு இது கேட்டீங்கன்னு சொன்னார்னு வைங்க, மறந்துட்டாருன்னு வைங்க, இவர் கடவுளா? நம்ம மறந்துடுறோமா இல்லையா? ஒருத்தர் நம்மள்ட்ட கேட்பாரு, அடுத்த நாள் பார்த்தா ஆஹா அன்னைக்கு ஒரு பத்து ரூபா கேட்டீங்களா நான் மறந்துட்டேன் அப்படி சொல்றோமா இல்லையா? இது கடவுளுக்கு லாயக்கு இல்லை. கடவுள் மறக்க கூடாது. கடவுளுக்கு எப்படி சோர்வு இருக்கக்கூடாதுன்னு சொல்றோமோ அதே மாதிரி கடவுள் என்று நம்ம ஒருத்தர் நம்பிட்டோம்னு சொன்னா கடவுளுக்கு மறதி இருக்கக்கூடாது, எப்பவும் ஞாபகத்தில் இருக்கணும். என்னென்ன விஷயங்கள் இருக்கிறதோ எல்லாமே கடவுளுக்கு வந்து நினைவுல இருந்து கொண்டே இருக்கணும். அதே மாதிரி கடவுள் தூங்கக்கூடாது. தூங்குற நேரத்தில் இப்ப யார் யார் உலகத்தை நிர்வகிக்கிறது? தூங்குற நேரத்தில் கேட்கிற பிரார்த்தனைகளை யார் ஏத்துக்கிறது? இருபத்தி நாலு மணி நேரம் நம்ம இரவுல மட்டும் நம்மளும் தூங்கிடுவோம் அவரும் தூங்கிடுவார்னா நமக்கு இரவா இருக்கும்போது உலகத்துல பாதி உலகத்துக்கு பகலா இருக்குமே, அவன் எங்க போய் கேட்பான்? அதனால கடவுளுங்கிறவருக்கு தூக்கம் இருக்கக்கூடாது. கடவுள் தூங்கக்கூடாது, கடவுளுக்கு அசதி இருக்கக்கூடாது, கடவுளுக்கு மறதி இருக்கக்கூடாது, கடவுளுக்கு நோய் இருக்கக்கூடாது, கடவுளுக்கு முதுமை இருக்கக்கூடாது, கடவுளுக்கு மரணம் இருக்கக்கூடாது. இப்படி ஒரு சூப்பர் பவராக கடவுளை நீங்கள் நம்புங்கள். இப்படி நம்புனா என்ன ஆகும்? இந்த மாதிரி நம்ம நம்பிட்டோம்னு சொன்னா மதத்தின் பெயரால நம்மளை யாரும் சுரண்ட முடியாது. அவன் சூப்பர் பவர், அவன் தூங்குறது இல்ல, அவன் எந்த நேரமும் நம்மளை கண்காணிச்சுட்டு இருக்கான்னு நீங்க நினைச்சிட்டீங்கன்னு சொன்னா உங்க தேவைகளை நேரடியாக கடவுள்கிட்ட கேட்கலாம். ஏன்னா அவன் தான் எல்லாரும் விளங்கும், அவருக்கு அவர் தான் எல்லாம் தெரியுமே. எந்த பாஷையெல்லாம் கேட்கணும்னு அவசியம் கிடையாது. எந்த பாஷையிலையும் கேட்கலாம், எந்த நேரத்திலையும் கேட்கலாம், யாரு வேணாலும் கேட்கலாம். எல்லாத்தையும் அவர் கண்காணிப்பார் என்று ஒரு நினைக்கக்கூடிய நேரத்தில் கடவுளுக்கும் மனுஷனுக்கும் மத்தியில உள்ள ஒரு நெருக்கம் அதிகரிக்குது. இது உலகத்துக்கு Islam சொல்லக்கூடிய கடவுளை பற்றி சித்தாந்தம். இப்படி விளக்கமாக விரிவாக எந்த சமயங்களிலும் கடவுளை பற்றி குறிப்பிடப்படவில்லை. கடவுள் ஒருத்தர் வேணா சொல்லியிருப்பாங்களே தவிர இப்படி விரிவாகவும் விளக்கமாகவும் கடவுள்ங்கிற பெயர்ல வரக்கூடிய எல்லா விதமான சுரண்டலையும் அடைச்சி கடவுள்னா எல்லா வகையிலும் நம்மளை விட்டு மேம்பட்டவராக இருக்கணும்னு சொல்லக்கூடிய ஒரு சித்தாந்தம், ஒரு சிறப்பான ஒரு சித்தாந்தம் என்று Islam வந்து உலகத்துக்கு முன்வைக்கிறது.
அடுத்து என்ன சொல்லுதுன்னு கேட்டா, இந்த கடவுள் வந்து நிறைய இருக்கிறாங்கன்னு நினைக்கிறாங்க பாருங்க, அதை Islam மறுக்கிறது. நீங்க எப்ப கடவுளை சூப்பர் பவர் நினைச்சிட்டீங்களோ அப்ப கடவுளுடைய இலாக்காவை பிரிச்சு கொடுக்க தேவையில்லை. எந்த கடவுள் படைக்கிறாரோ அவரே அதை காக்கவும் செய்வார். எந்த கடவுள் காக்கிறாரோ அவரை அழிக்கவும் செய்வார். அழிக்கிறது அவர்தான், காக்கிறது அவர்தான், படைக்கிறது அவர்தான். எல்லா விதமான காரியங்களை செய்யறது எல்லா இலாக்காவும் அவர் கையில தான் இருக்கிறது. அங்க அமைச்சர்களோ மந்திரிகளோ தனிப்பட்ட அதிகாரம் படைத்தவர்களோ யாருமே இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடிய நேரத்துல பல கடவுள்ங்கிற நம்பிக்கைக்கு இடமே இல்லாம போயிடுது. அவருக்கு எல்லாம் முடியும் பொழுது எதுக்கு மந்திரி, எதுக்கு ஒரு நாட்டுல அமைச்சரவை ஏற்படுத்துறாங்கன்னு சொன்னா, ஒரு பிரதமருக்கு அவளையும் கவனிக்க முடியாது, ஒரு முதலமைச்சருக்கு அவளையும் கவனிக்க முடியாது, ஒரு மாவட்ட கலெக்டருக்கு அவளையும் கவனிக்க முடியாது. அதனாலதான் கீழே அவருக்கு கீழே அவர், அவருக்கு கீழே இவர், இவருக்கு கீழே அவர் என்றெல்லாம் சில ஏற்பாடுகளை நம்ம மனித குலம் செய்து வைத்திருக்கிறோம். கடவுள் அப்படியா? அவருக்கு தனித்து எல்லா காரியமும் செய்ய முடியும். நான் பேசுறேன் கேட்க முடியும், நீங்க பேசுறேன் கேட்க முடியும், உலகத்துல எந்த மூலையில என்ன நடந்தாலும் அவரால் பார்க்க முடியும் என்று சொல்லும் பொழுது கடவுளுக்கு அமைச்சரோ இலாக்காக்களை பிரிச்சு கொடுக்கிறதோ கிடையாது. எல்லா இலாக்காவும் அவர் கையில தான். உணவு இலாக்கா அவர் கையில, மழை அவர் கையில, நோய் நொடியை கொடுக்கிறது அவர் கையில, நீக்கிறது அவர் கையில, செல்வத்தை தருவது அவர் கையில, அதை எடுக்கிறது அவருடைய கையில, முதுமை அடைய செய்வது அவர் கையில, பிறக்க செய்வது அவர் கையில, மரணிக்க செய்வது அவர் கையில, எல்லாமே அவருடைய கையில. அப்படி ஒரு சூப்பர் பவரா இருக்கிறார் நம்ம நம்பிரும் பொழுது பல கடவுள்ங்கிற பெயர்ல நம்ம வந்து பிரிய தேவையில்லை. மனிதன் எதனால பிரியனா நீங்க நினைக்கிறீங்க? கடவுள் அதிகமாக அதிகமாக மனிதர்கள் பிளவு ஏற்படும். மனிதர்களுக்கு மத்தியில இது ஏன் கடவுள், இது Tamil கடவுள், இது மலையாள கடவுள், இது இந்திய கடவுள், இது அமெரிக்க கடவுள் ஆக்கிட்டு போனோம்னா நம்மளும் பிரிகிறோம். கடவுள் மட்டும் பிரிய மாட்டாரு, அந்த கடவுளை ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய மக்களும் பிரிவோம். எல்லா மக்களுக்கும் அவன் அமெரிக்கனா இருக்கட்டும், தமிழனா இருக்கட்டும், கன்னடனா இருக்கட்டும், இந்துவா இருக்கட்டும், முஸ்லீமா இருக்கட்டும், கிறிஸ்தவனா இருக்கட்டும், ஒரே ஒரு கடவுள் தாப்பா எல்லாருக்கும்னு சொல்லி அந்த மாதிரி ஒரு சூப்பர் பவராக நம்ம ஏற்றுக்கொண்டோம் என்று சொன்னா நமக்கு மத்தியில் உள்ள பிளவுகளும் வேறுபாடுகளும் குறையும் என்பதற்காக வேண்டி இந்த பல கடவுள் நம்பிக்கையை ஒழிப்பதற்காக Islam சொல்கிறது. அவர் சூப்பர் பவர், எல்லா சக்தியையும் அவர் தன் கைவசத்தில் வைத்திருக்கிறாரு. அது மாதிரி Islam வந்து பல கடவுள் நம்புகிற இந்த வாதத்தை வந்து கடுமையா மறுக்கவும் செய்கிறது. இன்னைக்கு பார்த்துக்கிட்டு இருக்கிறோம், இந்த உலகம் வந்து ஒரு சிஸ்டமேட்டிக்கா ஒரு சீரா இயங்குகிறது. எந்த அளவுக்கு சீரா இயங்குகிறது? இன்னைக்கு பதினோராம் தேதி பெங்களூர்ல வந்து ஆறு ஐம்பதுக்கு சூரியன் மறையுது அப்படின்னு நம்ம இன்னைக்கு சொல்ல முடியும். இன்னைக்கு இல்ல, இன்னைக்கு பதினோராம் தேதி மே பதினோராம் தேதி ஆறு ஐம்பதுக்கு சூரியன் மறையுது என்பதை ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முந்தைய நம்மளுக்கு சொல்ல முடியும். இந்த வருஷத்துல ரெண்டாயிரத்தி மூணுல அப்ப அஞ்சாவது மாசத்துல பதினோராம் தேதி ஆறு ஐம்பதுக்கு பெங்களூர்ல சூரியன் மறையும், ஆறு நாற்பதுக்கு சென்னையில மறையும், ஆறு முப்பத்தஞ்சுக்கு மதுரையில மறையும் என்று ஏழு மணிக்கு டெல்லியில மறையும் என்று சொல்லி ஒவ்வொரு ஊர்ல எப்ப மறையும் நம்ம கணிச்சு சொல்றோம். எதனால கணிச்சு சொல்றோம்? அப்படி ஒரு சிஸ்டமா இயங்குறதுனால சொல்ல முடியுது. சூரியனுடைய அந்த சுழற்சியும் பூமியுடைய சுழற்சியும் அதனுடைய வேகமும் அது சுழல்கிற திசைகளும் ஒரு நிர்ணயிக்கப்பட்ட ஒரு சிஸ்டமா இருக்கிற காரணத்தினாலதான் இந்த பெங்களூர்ல கண்டிப்பா ஆறு ஐம்பதுக்கு தான் அது மறையும் நம்ம முன்னாடியே சொல்றோம். நம்ம முன்னாடியே சொல்வது எதை காட்டுதுன்னு கேட்டா அப்படி அமைக்கப்பட்டிருக்கிறத காட்டுகிறது. ஒருவர் வண்டி ஓட்டுறார், கார் ஓட்டிட்டு இருக்கிறார்.
அறுபதுல போனார்னு வைங்க.